டிவி நண்பர்களுக்கு அன்பு வணக்கம் உங்கள் அன்பு தோழன் பேசுகிறேன் கண்ணீராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் அன்பு வணக்கம் கண்ணீராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் இப்ப அடுத்தது வரப்போறது ஏழரை சனி இல்ல ஏழரை சனிக்கும் மேல நீங்க அந்த தலைப்பை பார்த்து வந்திருப்பீங்க தொடங்குகிறது ஏழரை சனி கன்னி ராசி அப்படின்னு பார்த்து வந்திருப்பீங்க இல்லையே நமக்கு ஏழரை சனி இல்லையே இப்ப வராதே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கலாம் ஏழரை சனி தான் எல்லாரையும் கஷ்டப்படுத்தும் கொடுமை பண்ணும் பயமுறுத்தும் அப்படின்னு நினைச்சுட்டு இருப்போம் ஆனால் அதை விட முக்கியமான சனி உங்களுக்கு தொடங்குகிறது இன்னொரு வருஷத்துல தான் உங்களது கவனத்தை ஈர்த்து கண்டிப்பா இந்த வீடியோவை பாருங்க இந்த சனியிலிருந்து நீங்க தப்பிக்கிறதுக்கு நல்லா புரிஞ்சுக்கீங்க ஒரு பூகம்பம் வரப்போகுது ஒரு புயல் வரப்போகுது சூறாவளி வரப்போகுது அப்படின்னா கவர்மெண்ட் ஒரு எச்சரிக்கை கொடுக்கும் நம்ம அரண்டு மரண்டு பயப்படுறதுக்காக அந்த எச்சரிக்கை இல்ல நம்மளை பாதுகாப்பா நம்ம வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே அந்த எச்சரிக்கை கொடுக்கப்படுது அது மாதிரிதான் இப்ப நம்ம சொல்ற அந்த ஏழரை சனி விஷயம் உங்களை பயமுறுத்தவே இல்ல அடுத்தது வரப்போற ஏழரை சனியை விட கொடுமையான சனியில இருந்து உங்களை எப்படி நீங்க காப்பாத்திக்க போறீங்க எப்படி உங்களை பாதுகாத்துக்க போறீங்க எப்படி அதுல இருந்து மீண்டு வர போறீங்க அதுக்கு தான் இப்படி ஒரு தலைப்பு போட்டு உள்ள வர வச்சிருக்கோம் உங்க மனசை கஷ்டப்படுத்தி இருந்தா மன்னிச்சுக்கீங்க இப்ப ஏழரை சனியை விட கொடுமையான சனி என்ன சனி வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டக சனி வருது அப்ப இதுவரைக்கும் அந்த சனியை விட இது கொடுமையானதா அப்படின்னா ருணரோக சத்ரு ஸ்தானத்துல சனி இப்ப இருந்துகிட்டு இருக்காரு ருணரோக சத்ரு அப்படின்னா நோய் கடன் இந்த இடத்துல இப்ப இருந்துகிட்டு இருக்காரு அப்ப இந்த இடத்துல இருக்கிறதுனாலே ரொம்ப கடினமான சூழ்நிலைய நீங்க சமாளிச்சுக்கிட்டு இருக்கீங்க ரொம்ப கஷ்டத்தை சமாளிக்கிறீங்க ஆனா ஒரு புரிதல் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா இதை ஒரு கஷ்டமா நீங்க நினைச்சுக்க மாட்டீங்க என்னன்னா அந்த கஷ்டங்கள் இந்த மாதிரி சனி ஏன் மாறி மாறி வருது நல்ல சனி யோகமான சனி பகவான் நம்ம கூட இருந்துட வேண்டியதானே குரு பயிற்சி நல்லா இருக்கும் ராஜ யோகம் வரப்போகுது அப்படின்னாங்களே குரு அப்படியே இருந்துட்டான் அதாவது காலங்கள் ஓடிக்கிட்டே இருக்கு நம்ம காலமும் மாறிக்கிட்டே இருக்கும் மேல இருக்கிறவன் கீழே போவான் கீழே இருக்கிறவன் மேல போவான் வாழ்க்கை ஒரு வட்டம் அப்படின்னு சொல்றது எதுக்கு இதுதான் நம்முடைய பாவ புண்ணியங்களை யமலோகத்துல சித்திரகுட்டன் எழுதிக்கிட்டு இருப்பார் ஒவ்வொருத்தருடைய பாவ புண்ணியத்தையும் கூட கொஞ்சம் சோர்ந்து போலாம் அந்த பாவ கணக்கு பார்க்கிறார் திட்டிதான் சரி பகவான் அவர் சோழவே மாட்டார் ஒவ்வொருத்தருக்கும் அவருக்கான பலன்களை நல்லதா இருந்தா நல்லதையும் கெட்டதாக இருந்தா கஷ்டத்தையும் கொடுத்து கழிச்சுக்கிட்டே இருப்பார் இல்ல அந்த ஜென்மத்துல கெட்டதை செஞ்சுட்டு நல்லா வாழ்ந்துட்டாங்க ஆனா கஷ்டத்தை அனுபவிக்கல அப்படின்னா ஏதோ ஒரு விதத்தில் விதி முடிஞ்சிச்சு அப்படின்னா அந்த ராசியோடைய எந்த காலகட்டத்தில் இறந்தாரோ எந்த திசையில இறந்தாரோ அதே திசையில பிறக்க வைப்பார் சனி பகவான் அடுத்தது அந்த பாவங்கள் தொடரும் அடுத்தது அந்த புண்ணியங்கள் தொடரும் அதுதான் சனி பகவான் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நாம எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கிறவர் அல்ல கண்டிக்கிறவர் அல்ல நாம வாழ்ற ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் அடுத்தவங்களுக்கு நன்மை இருக்கா அடுத்தவங்களுக்கு துரோகம் இருக்கா அடுத்தவங்களுக்கு உதவியா இருக்கா அடுத்தவங்களை துன்பப்படுத்துறமா ஒவ்வொரு விஷயத்திலயும் நேர்மை இருக்கா இதெல்லாம் கவனிச்சுக்கிட்டே வர்றவர் அதுக்கு ஏத்தது மாதிரி கணக்க முடிச்சுக்கிட்டே வர்றாரு கோர்ட்டுக்கு நம்ம கேஸ் போனா ட்ரையலுக்கு போனா எப்படி தீர்ப்பு வருதோ அந்த மாதிரி இவர் தீர்ப்பு சொல்லிக்கிட்டே வருவார் இன்னைக்கு நல்லது செய்யறமா அடுத்தது ஒரு நல்லது நடக்கிறது மாதிரி எழுதி வச்சிருவார் இன்னைக்கு யாருக்காவது தீங்கு செய்யறமா அடுத்தது அந்த தீங்கு நமக்கு திரும்பி வர்றது மாதிரி எழுதி வைப்பார் ஆனா எப்போ வரும் எப்படி வரும்னு தெரியாது அதுதான் சனி பகவான் அதனால வாழ்க்கையில எந்த நிலை வந்தாலும் எவ்வளவு கஷ்டங்கள் துன்பங்கள் துரோகங்கள் நடந்தாலும் அந்த நேர்மை தவறாம வாழ்ற யாருமே அடுத்தவங்களுக்கு தீங்கு செய்யாத வாழ்ற யாருமே இந்த சனி பகவானுக்கு கொஞ்சம் கூட பயப்பட தேவையே இல்லை ஏன்னா சனி பகவான் யாரு சூரிய பகவானின் மகன் இது ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது அப்ப இவர் யாருக்கெல்லாம் எதெல்லாம் கவனிக்கிறாரு நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு அதிபதி இருக்காங்க உறவுகளுக்கு ஒரு அதிபதி வேலைக்கு ஒரு அதிபதி தொழிலுக்கு ஒரு அதிபதி வெளிநாட்டுக்கு ஒரு அதிபதி நோய்க்கு ஒரு அதிபதி இப்படி ஒவ்வொரு கிரகம் ஒவ்வொரு அதிபதிகளை அமைச்சிருக்கும் போது சனி பகவான் யாருக்கு காரகன் அப்படின்னா தொழில் நாம செய்யற தொழில்ல அவர் இருக்காரு

உங்கள் ராசிக்கு முயற்சி ஸ்தானமான மூன்றாம் இடம் ஆயுள் ஸ்தானமான எட்டாம் இடம் பனிரெண்டாம் இடமான ஸ்தானத்தையும் சனி பார்வையிட்டு கொண்டிருக்கிறார் ராசி நண்பர்கள் அடைஞ்சுகிட்டு இருப்பீங்க சண்டை சச்சரவு கோபம் வருது என்ன செய்யறோம் அப்படின்னே தெரியாது என்ன பேசறோம்னே தெரியாது வேலை செய்யற இடத்துல பிரச்சனை துரோகங்கள் வேலையை இறந்து வெளில வர்றது வீண் வாக்குவாதம் குடும்பத்துல பிரச்சனை சாப்பிடுற உணவு கூட சரியா ஜீரணமாகாதது காரணமே இல்லாம நோய் பார்க்கக்கூடிய விஷயம் எடுக்கிற காரியங்கள் தடைபடுறது எல்லாமே தாமதமா நடக்கிறது மனசுல கலக்கம் பணத்தட்டுப்பாடு வாகனங்கள் திடீர்னு பழுதாவது குடும்பத்துல பிரச்சனை அந்த பிரச்சனையால பிரிவு வழக்கு அடுத்தவங்க பை போடுறது அடுத்தவங்களால பொருள் இழப்பு வேலை இழப்பு தொழில நஷ்டம் தோல்வி நிம்மதி இல்லாதது வாழ்க்கையில திருப்தியே இல்லாத விஷயம் சோம்பல் அடையிறது இதெல்லாமே இப்ப ருணரோக சத்ரு ஸ்தானத்துல இருக்கிற இந்த சனி பகவானால இப்ப அனுபவிச்சிருப்பீங்க அப்ப இன்னும் அடுத்த லெவல்ல போய் சோதிக்கிற சனி பகவான் கண்டச்சனியாக வராரு அப்ப நீங்க பயப்படக்கூடாது இந்த இடத்துல பயப்படக்கூடாது அப்படின்னா காக்கா கூட்டம் துரத்துனா என்ன செய்ய போறீங்க நாய்கள் துரத்துனா என்ன செய்வீங்க நரி கூட்டம் துரத்துனா என்ன செய்வீங்க அதே சிங்கம் துரத்துனா என்ன செய்வீங்க அதத்தான் இப்ப நீங்க நீங்கா கூட்டம் நாய் கூட்டம் நரி கூட்டம் போது எதிர்த்து நிக்கலாம் எதிர்த்து பதிலடி கொடுத்தே ஆகணும் துரத்தும் போது சூழ்ச்சி அப்படின்னா கொலை பண்றது துரோகம் பண்றது கிடைக்கிறது அந்த சூழ்ச்சி இல்ல கிருஷ்ண பகவான் மகாபாரதத்துல செஞ்ச சூழ்ச்சி தர்மத்துக்கு தேவையான சூழ்ச்சி தர்மமான முறையில செய்யற சூழ்ச்சி அப்ப இந்த களத்தில் அடுத்து வர கண்ட யுத்தம் ஆரம்பிக்குது உங்களுக்காக அப்ப யுத்தம் ஆரம்பிக்கும் போது சூழ்ச்சியோடு நீங்க ஆகணும் நியாயமான சூழ்ச்சியோடு சிந்தனை செய்து செயல்பட்டே ஆக வேண்டும் சனி சனியை விட கண்டக சனியாக வந்து அமரும் போது அவசியம் பொறுமையா இருக்க வேண்டியது அவசியம் நிதானமா பேச வேண்டியது அவசியம் இதை எல்லா இடத்துலையும் நீங்க பொருத்தணும் வேலையில தொழில குடும்பத்துல வெளிநாட்டுக்கு போயிருந்தீங்கன்னா அல்லது உங்களுடைய கனவு தொழில அல்லது உங்களுடைய லட்சியத்துல குறிக்கோள்ல இலக்குதல்ல இந்த விஷயத்துல எல்லாம் நீங்க இந்த விதியை கடைபிடிக்கணும் பொதுவாகவே சனி பகவான் விதிக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க கர்மக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க ஆயுள் காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க நாம ராசியில பிறந்துட்டோம் நம்முடைய விதி அவ்வளவுதான் விதியை கொடுத்த இறைவன் மதியை கொடுத்திருக்கிறான் நம்ம மூளைய சனி பகவானை கொடுத்த இறைவன் புதன் பகவானை கொடுத்திருக்கிறான் புத்திக்கு அதிபதிய அப்போ விதிய மதியால வெல்ல முடியல அப்படின்னா அடுத்தது யாரு இறைவனே கதி நீயே கதி சொல்றமா பேச்சு வழக்குல இந்த கதிங்கிறது சாதாரணமாக வந்துடல விதிப்படி நடக்கிறோம் பிரச்சனை வருது அங்க மதியால நம்ம அதை ஜெயிக்கிறோம் முடியல மதியால ஜெயிக்க முடியல கை மீறி போகுது இறைவா நீயே கதி உங்ககிட்ட ஒப்படைச்சர நீ பார்த்துக்க அப்ப இங்க வந்து கண்டச்சனியாக இருந்தாலும் கண்ணீராசி நண்பர்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை துளை கூட பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல இறைவன் இருக்கிறார் சிவபெருமான் பிரபஞ்சத்தின் அதிபதி விதியை உருவாக்கின அவர் தான் மதியவும் உருவாக்கி இருக்காரு நம்முடைய மூளைய மதிக்கான அதிபதி புதன் பகவான அப்ப விதி கிட்ட சொல்றாரு சனி பகவான் கிட்ட சொல்றாரு யாரு சிவன் ஐயா சனி பகவானே உனக்கு கொடுத்திருக்கிற வேலையை சரியா செய்வன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு ஆனா இந்த பரிகாரங்கிற முறையில வருத்திக்கிட்டாங்க அவங்களே அந்த நோய்க்கு ஈடாக கஷ்டத்துக்கு ஈடாக வருத்திக்கிட்டாங்க என்ன தேடி வராங்க மனம் உருகி அழுகுறாங்க அதாவது துன்பப்படுத்திக்கிறாங்க அவங்களே நடந்து பாத யாத்திரை கிரிவலம் உண்ணாவிரதம் சாப்பிடாம ஒரு இருக்கிற மனிதர்கள் உண்டு இவங்களையெல்லாம் கொஞ்சம் கருணை காட்டி அவங்களுடைய கஷ்டத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோ விதியை பரிகாரங்கள் அப்படின்னு வரும்போது இறைவனை கதின்னு வரும்போது கொஞ்சம் குறைச்சிக்க அப்படிங்கிறார் என்ன நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆன்மீகத்துல ஈடுபட்டே ஆக வேண்டும் கண்ணிராசி நண்பர்கள் கடவுளே பிடிக்காது கடவுளே நான் கும்பிட மாட்டேன் அப்படின்னு பிடிவாதமாக இருந்தாலும் இறைவா ஏன் இப்படி என்ன சோதிக்கிற ஏற்கனவே சதுரஸ்தானத்துல இருந்துகிட்டு என்னுடைய தப்புக்கு நான் தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த இடத்துல வந்து ஆட்டி படைக்கிறான் சனி பகவான சொல்லுங்க சனீஸ்வரன் யார் படைச்சது சனிஸ்வரன் சூரியனுக்கு மகனாக இருந்தாலும் சனீஸ்வரனுக்கு அந்த வேலையை கொடுத்தது ஈஸ்வரன் தான் அதனால ஈஸ்வரா சனீஸ்வரனை கொஞ்சம் என் மேல கருணை காட்ட வைங்க எனக்கு கொடுக்கக்கூடிய தன்னனை குறைச்சு கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு வேண்டிக்கிங்க உண்மை சொல்ல போனா கர்மாவை நம்ம தான் ஆகணும் இப்ப இல்லை எப்பவோ இப்ப நம்ம நல்லதான் வாழ்ந்திருப்போம் நல்ல தான தர்மங்கள் செஞ்சிருப்போம் உண்மையா கஷ்டப்படுவோம் நேர்மையோட இருப்போம் ஆனாலும் நம்முடைய வாழ்க்கை பெரிய போராட்டத்தை சந்திச்சுட்டு இருக்கோம் நோய்களை சந்திக்கும் நம்ம பாத்துக்கிட்டே இருப்போம் ஐயா அவர் ஒரு பிடி சிசர் கூட குடிக்க மாட்டாரு ஆனா கேன்சர் வருது ஐயா அவர் வண்டியில எப்போதுமே போக மாட்டாரு இன்னைக்கு போயிட்டாரு விபத்துல சிக்கிட்டாரு ட்ரிங்க்ஸ் அடிக்கவே மாட்டாரு ஆனா அவருக்கு அந்த நோய் வந்திருக்கு சொல்றோம்ல இதுதான் இதுதான் கர்ம வினை கர்ம வினை அப்படின்னா இந்த ஜென்மத்துல நம்ம நல்லபடியா வாழ்ந்தாலும் நேர்மையா வாழ்ந்தாலும் யாருக்கும் துரோகம் செய்யாம வாழ்ந்தாலும் நம்முடைய முன்னோர்களாலையும் நாம செஞ்ச செயல்களாலையும் இன்னைக்கு அனுபவிச்சே ஆகணும் இந்த ஜென்மத்தில் அனுபவிச்சாகணும் நம்ம முன்னோர்கள் நாம செஞ்ச விஷயத்துக்கு அனுபவிக்கிறோம் நம்முடைய முன்னோர்கள் செஞ்ச விஷயத்துக்கு எதுக்கு நம்ம அனுபவிக்கிறோம் தவறுக்கு செயலுக்கு எதுக்கு நம்ம இப்ப அனுபவிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்களுடைய சொத்தை ஒரு நம்ம அனுபவிக்கிறோம் அனுபவிக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா அவர்கள் செய்த பாவச் செயலுக்கான தண்டனையும் நம்ம அனுபவிச்சாக வாழ்றோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த பாவங்கள் சேராது கண்டிப்பா சேராது எந்த விதத்திலேயாவது பெற்றோர்களின் சொத்து அல்லது பாட்டனார்களின் சொத்து முன்னோர்களின் சொத்து நம்ம அனுபவிக்கும் போது அவர்கள் செஞ்ச பாவத்தையும் நம்ம ஆகணும் அப்படி இருக்கும்போது அந்த பாவங்களையெல்லாம் நீக்கக்கூடிய விஷயமாக பரிகாரங்கள் மிக மிக முக்கியம் எல்லாரும் விதி அனுபவிச்சுதான் சொன்னது மாதிரி விதிக்கு ஈடான கஷ்டத்தை நம்ம அனுபவிக்கிறோம் விதிக்கு ஈடான கஷ்டத்தை நம்ம அனுபவிக்கிறோம் மூலியமாக கண்டிப்பா விதி விலக்கு உண்டு எளிமையா எல்லா கஷ்டமும் தீர்ந்துருமா நம்ம விடுதலை அடைஞ்சிட முடியுமா நம்ம நோயே வராதா நம்ம கஷ்டமே வராதா கர்மா அப்படி சுத்தமா நீக்கிடுமா பரிகாரத்தால அப்படின்னு கேட்டா பொருள் அது அல்ல அப்படி புரிஞ்சுக்க கூடாது அந்த பரிகாரத்துக்கான பலன் இருக்குல்ல அது எப்படி இருக்கும் அப்படின்னா நமக்கு கேன்சர் வராம ஒரு மஞ்சள் காமால அல்லது ஒரு டைபாய்டு ஜுரம் இப்படி இப்படி வந்துட்டு பெரிய நடக்காம சரிக்கிட்டு அல்லது நாய் வந்து மெதுவா போய் நமக்கு கிடைக்கும் நம்மள கஷ்டத்துல கஷ்டத்தை குறைக்கும் இதை புரிஞ்சுக்கணும் எப்படின்னா ஒரு பொருள் வாங்குறதுக்கு நம்ம சிட்டிக்கு போறோம் அந்த காலத்துல மூட்டையை தூக்கிட்டு போவாங்க அதுல பல சிக்கல் இருக்கு அடிக்கலாம் கொலை பண்ணலாம் யாராவது அதை எடுத்துட்டு போறதுக்கே கஷ்டமா இருக்கலாம் ஆனா அந்த பரிகாரங்களை செய்யும் போது நம்ம நோய் எடுத்துட்டு பெட்டோம்ல அந்த கதையா, மாறுறது அது இன்னும் கொஞ்சம் பரிகாரத்தை நம்ம சீரியசா எடுத்துக்கிறோம் உண்ணாவிரதம் கிரிவலம் பாத யாத்திரை நூறு கிலோமீட்டர் நடக்கிறது இந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யும் போது கஷ்டம் எளிமையாகும் அதே நேரத்தில் ஒரு இணைஞ்சு கிடைக்கும் இந்த பரிகாரத்தால் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும் இதெல்லாம் புரிஞ்சிக்கும் போதுதான் இறைவன் மேல நம்பிக்கை வரும் அப்ப பரிகாரம் செய்யறதுக்கு நீங்க முயற்சி பண்ணுவீங்க இப்ப கண்ட நான் என்ன பரிகாரம் செய்யறது அப்படின்னா முதல் விஷயமாக சனி பகவானின் இந்த மந்திரத்தை மனப்பா பண்ணிருச்சுக்கேன் இப்ப ருோக சதுரஸ்தானத்துல சனி பகவான் இருந்துகிட்டு கொஞ்சம் கஷ்டத்தையும் கொஞ்சம் நல்ல விஷயத்த ஒரு நாலு வருஷத்துக்கு உங்களுக்கு பயன் உள்ளதாக இருக்கும் எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் துன்பங்கள் துயரங்கள் வந்தாலும் அதிலிருந்து உங்களை காப்பாற்றும் இந்த மந்திரம் சனியோட மூல மந்திரம் இந்த மந்திரத்துக்கு மிகப்பெரிய சக்தி உண்டு பிரபஞ்சத்துக்கு எட்டி அதன் மூலயமா உங்க வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்கும் ஒரு வலிமை கிடைக்கும் எந்த ஒரு பிரச்சனையாக வந்தாலும் விடுதா பாத்துக்கலாம் சிவன் இருக்கிறார் சனி பகவான் இருக்கிறார் அந்த ஒரு எண்ணம் வரும் பெரிய பெரிய பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு சின்னதா தெரிய ஆரம்பிச்சிடும் அப்ப அதுவே பெரிய வலிமை தானே அதனால அந்த மந்திரம் ஒரு முறை சொல்றது கூட பலம் தராது குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு நூத்தி எட்டு முறை அல்லது ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எட்டு முறை அல்லது ஒரு மாசத்துல பத்தொன்பதாயிரம் முறை அல்லது ஒரு வருஷத்துல ஒரு லட்சத்தி எட்டு முறை சொல்லிட்டீங்க இந்த மந்திரத்தை அப்படின்னா சனி பகவான் உங்களுக்கு துன்பத்தையே கொடுக்க மாட்டார் ஏன்னா அந்த மந்திரம் சொல்றது ரொம்ப கஷ்டப்படணும் நம்ம சொல்றதுக்கு வேணா ஒரு முறை சொல்றதுக்கு ரெண்டு முறை சொல்றதுக்கு ஈஸியா இருக்கலாம் ஆனா ஒரு லட்சத்தெட்டு முறை சொல்லி முடிக்கணும் அப்படின்னா அவ்வளவு பெரிய கஷ்டத்தை நம்ம அடையணும் அதுக்கு நேரம் ஒதுக்கணும் அதுக்கு ஒரு இடத்துல அமரணும் அமைதியான இடத்துல அமரணும் அதுக்கு நம்முடைய சிந்தனை ஒருமுகப்படுத்தணும் வேற எந்த ஒரு பிரச்சனையும் நம்ம மனசுல இருக்க கூடாது தெளிவு அடையணும் இதெல்லாம் முடிச்சிட்டீங்க அப்படின்னா இந்த உலகத்தையே நீங்க உங்க கையில கொண்டு வந்துருவீங்க இந்த உலகம்னா என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிடும் அற்புதமான மந்திரம் ஓம் பிரம் ப்ரீம் பிரௌம் சக் சனச்சராய நமக ஓம் பிரம் ப்ரீம் பிரௌம் சக் சனச்சராக நமக இருக்கு பாத்துங்க மனப்பாடம் பண்ணி வச்சுக்கீங்க ஒரு வருஷத்துல ஒரு கையில இருக்கு அடுத்த அடுத்து பார்த்தோம்னா ஏழாம் இடத்தில் சனி பகவான் இருந்து உங்கள் கண்டச்சனியாக அப்ப கண்டச்சனி என்ன செய்யும் அப்படின்னா ஒருத்தன் கழுத்த பிடிச்சா எப்படி இருக்கும் அசைய முடியாம மூச்சு விட முடியாம கழுத்து பகுதிய கண்டம்னு சொல்லுவாங்க அப்ப குரல் வலையை பிடிக்கும் போது மூச்சு விட முடியாம சிரமப்படுவீங்கள அந்த மாதிரியான சிரமத்தை உருவாக்கக்கூடியது இந்த கண்டகச்சனி இல்லனா சனி பகவான் சந்திரனுக்கு முன்னடி இல்லனா பின்னாடி இல்லனா சந்திரனோட சேர்ந்து பயணிக்கும் போது அதுக்கு ஏற்ற சனின்னு சொல்லுவாங்க அது மாதிரியே அதை விட கொஞ்சம் கடினமானது பயமூர்த்த நாசப்படல இப்ப மகர ராசி கும்பராசி மீன ராசி படுற அவஸ்தையை விட கண்டச்சனி கொஞ்சம் சோதனை அதிகமாக ஏற்படுத்தும் அப்ப அதனால ஏழர சனிய விட சனி பகவான் ஏழாம் இடத்தில் சஞ்சரிப்பதுதான் கண்டச்சனி அப்ப கண்டச்சனி உங்க ராசிக்கு வரும்போது கணவன் மனைவிக்குள்ளார பிரச்சனைகள் வளரும் தேவையில்லாத ஈகோ ஏற்படும் தேவையில்லாத சந்தேகம் ஏற்படும் மூன்றாவது நபர்கள் தலையிடுவார்கள் குடும்பத்தில் மதிப்பு கொடுத்த கணவன் மதிப்பு கொடுத்த மனைவி இப்ப உங்க கருத்துக்கு எதிராக செயல்படுவாங்க ஏதோ ஒரு விதத்துல சனி பகவானே எதிராக செயல்பட ஒப்பார் என சில சோதனைகளை இங்கேயும் கண்டகச்சனி மூலியமா நடத்த போறார் அப்ப கணவன் மனைவிக்குள்ளார இருக்கிற ஒற்றுமை கொஞ்சம் விரிசல் ஏற்படும் அமைதி நிதானம் ரெண்டு பேருக்குமே ஈகோ இருக்க கூடாது முக்கியம் நம்ம வாழ்க்கை முக்கியம் கணவன் இல்லனா மனைவி வாழறதும் கஷ்டம் மனைவி இல்லனா கணவன் வாழ்றதும் கஷ்டம் மரியாதை இல்லை அதை புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் அமைதியா இருக்கிறது இந்த காலகட்டத்துல நல்லது அது மாதிரி கண்டகச்சனி இருக்கும்போது வாழ்க்கை துணையோட வேலை இல்ல இல்ல சமூகத்துல அரசியல்ல அரசியல்வாதிகிட்ட எதிரிகள் கிட்ட ரவுடிகள் கிட்ட உறவினர்கள் கிட்ட நண்பர்கள் கிட்ட மேலதிகாரிகள் கிட்ட இப்படி எல்லார்கிட்டையும் விட்டு கொடுத்து போக வேண்டியது அவசியம் இல்லனா கழுத்தை பிடிச்சா கூட உங்களால எதுவுமே செய்ய முடியாது சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல ஒன்னு தெரிஞ்சுங்க ஒரு ஒரு நாய் நம்மளை துரத்தாது அதுக்கு ஒரு காரணம் விதிதான் எவனோ போற அவன கிடைக்கல நம்மளை கிடைக்கிறதுக்கு பாயுது இல்லையா அப்ப அந்த இடத்துல உங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது அது மாதிரி கழுத்தை யார் பிடிச்சாலும் இந்த விஷயத்துல நம்மளை யாரு கஷ்டப்படுத்தினாலும் நம்ம எதிர்வினை ஆற்ற முடியாத சூழ்நிலையில நம்ம இருக்கோம் அதனால விட்டு கொடுத்து போறதும் இறைவன் பார்த்துப்பான் புத்திசாலித்தனம் இந்த அது மாதிரி குழந்தைகள் படிச்சுக்கிட்டு இருப்பாங்க நல்லா இப்ப கொஞ்சம் மனநிலையில படிக்க மாட்டாங்க ஸ்கூல்ல இருந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வரும் ரிப்போர்ட் வரும் ஸ்கூல்ல இருந்து இந்த மாதிரி படிக்க மாட்டாராங்க அடுத்தவங்கள்ட்டாங்க எப்படி வரும் கொஞ்சம் இளமையான குழந்தைகள் இருந்தாங்க ஒரு இருபத்தஞ்சு வயசுல இருந்தாங்கன்னா ஊர் பிரச்சனை வரும் அது மாதிரி வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்காம கஷ்டப்படுவாங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அங்க வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை உருவாகிக்கிட்டே இருக்கும் பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட சண்டை வந்துகிட்டே இருக்கும் அதாவது எதிரும் உதிரும் ஏதாவது வேலை நடக்கும் உள்ளடி வேலை நடக்கும் பிரச்சனைகள் ஏற்படும் இதெல்லாம் கண்டசனில வரக்கூடிய பிரச்சனைகள் அது மாதிரி உங்கள் ராசியில ஏழு சனி இருந்தா திருமணம் நடைபெறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படும் அது மட்டும் இல்ல எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் தடை ஏற்படும் குடும்பத்துல இருக்கிறவங்க ஆரோக்கியத்துல கவனமா இருங்க எந்த ஒரு செயலையும் சேர்த்துக்கு முன்னாடி நூறு முறை யோசித்தாலும் பரவாயில்லை நூறு நாள் எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்லை சனி பகவானை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு பொறுமையா இருப்போமோ அந்த அளவுக்கு அவர் விட்டு கொடுத்து போவார் அவசரப்பட்டோம் அப்படின்னா கௌத்தமிடுவார் ஏன்னா இப்ப நீங்களே நினைச்சீங்களே சோர்ந்து போய் ஒரு வேலையை நீங்க உட்காந்துருக்கீங்க வேலை செய்யற இடத்துல சோர்ந்து போய் வேலை செய்ய முடியாம கஷ்டப்பட்டு இருக்கீங்க பொறுமையா வேலை செய்யறீங்க உங்களை விட உங்க நண்பர் வேகமா வேலை செய்யறாருங்க அத பார்த்து நீங்க என்ன ரசிப்பீங்களா என்ன நினைப்பீங்க பாரு இந்த நேரத்துல நம்ம சோர்ந்து போயிருக்கோம் நம்ம முடியாம இருக்கோம் இவன் வேணும்னே வேலை செஞ்சு நம்மள வெறுப்பேத்தலாம் முதலாளி கிட்ட நல்ல பேர் வாங்கறதுக்காக வேகமா வேலை செய்யறான் நினைப்போமா அப்படிதான் நினைப்போம் அப்ப நமக்கு கோபம் வரும் அவன் மேல அது மாதிரி பொறுமையா இருக்கிற கிரகம் மந்த கிரகம் சனி பகவான் ஏதாவது நீங்க அவசரப்பட்டு நான் தான் எல்லாம் ஆள் எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு இறங்கிட்டீங்க அப்படின்னா அங்க கவுத்து வெட்டுவாரு நஷ்டத்தை ஏற்படுத்துவாரு பிரச்சனையை உருவாக்குவாரு அவருடைய புத்தி அங்க காட்டுவாரு ஏன் வேகம செய்ற நான் தான் பொறுமையா போயிட்டு இருக்கேன் முப்பது வருஷம் எடுத்துக்கிறேன் நீ அவசரப்படுற அந்த கோபம் சனி பகவானுக்கு வரும் அதனால எல்லா விஷயத்திலயும் நிதானத்தை கடைபிடிக்கணும் சில டைம்ல பொறுமை அதிகமா இருக்கணும் சில டைம் முடியலையா அந்த வேலை அப்படியே விட்டுருங்க நிறுத்திருங்க அமைதியா இருந்துருங்க உடனே யோகா தியானம் எப்படி போயிடுங்க கடின உழைப்பு இந்த காலகட்டத்தில் போட வேண்டியது இருக்கும் உங்களுக்கு பொறுப்பு அதிகரிக்கலாம் அந்த பொறுப்பு கட்டாயம் கைவிட்ட கூடாது வேலை அதிகமா இருக்க விட்டுறாதீங்க தடைகள் வந்தாலும் பொறுமையாவது செய்யறதுக்கு பாருங்க எப்படியே முடிக்கிறதுக்கு பாருங்க முக்கியமா ஆன்மீகத்தில் உங்கள் நாட்டம் அதிகரித்தே ஆக வேண்டும் இறைவனை வழிபடுறது மூலயமா தான் இந்த காலகட்டத்தை எளிதா கடக்க முடியும் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஆன்மீக பாதையில நீங்க நடந்தா மட்டும்தான் உங்களுடைய இந்த கண்டகச்சனை காலத்தை ஈஸியாக கடக்க முடியும் தெரியுதா அதாவது விதிங்கிற ஒரு பையனை மதிங்கிற பொண்ணு லவ் பண்றான் அந்த பையன் வந்து குடிக்கார வீட்டுக்கு அடங்க மாட்டான் ஊர் ரொம்ப இழுத்துட்டு வரான் ரவுடி அப்படின்னு வச்சுங்களேன் ஆனா அந்த மதிங்கிற பொண்ணுக்கு ஏதோ ஒரு காரணத்தால அவனை பிடிக்குது ஏன்னா சினிமாவில் வர ரவுடி எல்லாம் ஹீரோயின் லவ் பண்ணுவாங்கல்ல ரவுடி ஹீரோவா இருப்பாங்க ஹீரோயின் லவ் பண்ணுவாங்க அந்த மாதிரி மதிய பிடிக்குது வீட்டில் இருக்கிறவங்க சொல்லி பாக்குறாங்க ரொம்ப கெட்ட பையனா இருக்கான் அவனை திருத்த முடியாது அப்படிங்கிறாங்க இல்ல மதியால நான் வெல்லுவேன் மதியால திருத்தி காட்டுவேன் அந்த பையன் எனக்கு வேணும்னு பிடிவாதமா இருக்கா உடனே சரி பரவாயில்ல ஓ வாழ்க்கை உன் கையில் அப்படின்னு கட்டி குடுத்துடுறாங்க கல்யாணம் ஆன ஆரம்பத்துல வாழ்க்கை நல்லா தான் போகுது கொஞ்சம் பொறுமையா இருக்கிறான் விஜயங்கிற பையன் அதுக்கப்புறம் அவனுடைய வேலையை காட்டுறான் வழக்கம் போல குடிச்சிட்டு வரான் இவ்வளவு எவ்வளவு சொல்லி பார்க்கறான் மறுபடியும் குடிச்சு வந்து சண்டை போட ஆரம்பிக்கிறான் பல கொடுமைகள் செய்ய ஆரம்பிக்கிறான் எவ்வளதோ முயற்சி பண்றா மதியால அவளுடைய புத்தியால எவ்வளதோ முயற்சி பண்றான் அவனை திருத்தத்துக்கு முடியல உடனே ஒரு சொந்தக்கார பெரியவர்கிட்ட போய் இந்த மாதிரி ஐயா என்னால முடியல நான் தெரியாம போய் கட்டிக்கிட்டேன் நான் என்னதான் பண்றது என் வாழ்க்கை இழக்கிறது உன் கையில இல்ல ஒரே வழி இறைவனே கதின்னு தான் நீங்க முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறாரு அதனால இறைவனே கதியா இருந்த யோகா தியானம் பரிகாரங்களை செய்யறா இதெல்லாம் பார்த்துட்டு அவனுடைய மனசு மாறுது ரெண்டு பேருடைய வாழ்க்கையும் மறுபடி இறைவனின் அருளால் அந்த வாழ்க்கை சிறப்பாக மாறுது அப்போ பரிகாரங்கள் அப்படிங்கிறது இப்படி தான் செயல்படும் கஷ்டங்கள் வரும்போது தான் நம்ம இறைவனை நாடுவோம் இறைவனை நாடுவதற்காகவே சில கஷ்டங்களும் வரலாம் அப்ப கண்டச்சனியின் பிடியில இருக்கிற நீங்க கண்டிப்பா இறைவனை நாடே ஆகணும் ஒவ்வொரு சனிக்கிழமை ஏழைகளுக்கு உதவுங்க உணவு உடை தானம் செய்யுங்க முடிஞ்ச வரைக்கும் கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யுங்க சனி கோவிலுக்கு எல்லென்ன தீபம் தானம் செய்யுங்க அப்ப இதெல்லாம் செய்யும் போது கண்டிப்பா இந்த கண்டச்சனை ஈஸியா கடந்துருவீங்க பயப்பட வேண்டிய அவசியமே உங்களுக்கு இருக்காது அப்ப விதி கிரகம் சனி விபரீத ராஜயோகத்தை கூட சில டைம்ல கொடுப்பாரு அதுதான் இங்க வாய்ப்பு அது எதால முடியும் தான் முடியும் ரொம்ப பிடிச்ச பரிகாரம் எல்லாம் செஞ்சுட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை அப்படியே தலைகிதா மாறி போகும் அது மாதிரி தோல்வியிலே நீங்க துவண்டை கிடந்தாலும் வெற்றி உங்களை உடனே தேடி வரும் திடீர்னு ஒரு நல்ல வேலை கிடைக்கும் திடீர்னு வெளிநாட்டுக்கு வாய்ப்பு வரும் திடீர்னு குடும்பம் ஒன்னா சேருவீங்க திடீர்னு நீங்க ஆசைப்பட்ட வேலை கிடைக்கும் இந்த அதிசயம் எல்லாம் பரிகாரத்தால் கிடைக்கும் தப்பிக்கணும் பரிகாரங்கள் தப்பிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்ப அந்த கண்டச்சனில இருந்து நம்ம மீளணும் அப்படின்னா அடுத்து வர கண்டச்சனி நான் பேசிட்டு இருக்கிறது அடுத்து வர கண்டச்சனியை பத்தி பேசிகிட்டு இருக்கேன் இப்பவே ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கீங்க இதுக்கு முன்னாடியே கொஞ்சம் கஷ்டம் அப்ப அந்த ஏழரை வருஷம் உங்களுக்கு கஷ்டம்தான் ஏழ்ற சனியை விட கொடுமையான சனி வர்றது கண்ட சனி பரிகாரங்கள் இல்லாம உங்களால தப்பிக்கவே முடியாது பயமுறுத்துல எச்சரிக்கை உங்க வீட்டுல இப்ப ஒரு மணி அடிக்குது அப்படின்னா அது என்னுடைய எச்சரிக்கை மணி அப்படின்னு நினைச்சுக்கிங்க மனசுல நினைச்சு பாருங்க அதனால சனி பகவானுக்குரிய மந்திரங்கள் சனி பகவானுக்குரிய பரிகாரங்கள் சனி பகவானுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ தானம் செய்யறது ரொம்ப பிடிக்கும் எண்ணெண்ணெய் தீபம் ரொம்ப பிடிக்கும் எண்ணெய் தீபம் கோவில்ல ஏத்தறது ரொம்ப பிடிக்கும் அது மாதிரி முக்கியமான ஒரு விஷயம் பஞ்சதீப எண்ணெய் சிவன் கோவிலுக்கு வாங்கி கொடுங்க பஞ்சதீப எண்ணெய் அப்படின்னா சாதாரணமா இல்ல பஞ்சபூதங்களை தன்வசப்படுத்தக்கூடிய பவர் அந்த எண்ணெய்க்கு உண்டு நிலம் நீர் காற்று ஆகாயம் நெருப்பு ஏன்னா அது இல்லாமல் நம்ம வாழ்க்கையே இல்லை எந்த ஒரு வேலையும் இல்லை தொழிலும் இல்லை நம்முடைய பாவங்கள் அதை போக்கக்கூடிய சக்தி அதுக்கு இருக்கு அதனால அந்த பஞ்ச தீப எண்ணெய ஏத்துங்க எல்லெண்ணெய் சனி பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும் தீபம் ஏத்துங்க முடிஞ்சா ரொம்ப கஷ்டமா இருக்கு மீள முடியாத கஷ்டமா இருக்கு அப்படின்னா விரதம் இருங்க சனிக்கிழமை சனிக்கிழமை விரதம் இருங்க காலையில எழுந்திரிச்சு வீட்டை சுத்தமாக்கிட்டு குளிச்சுட்டு தீப எல்லாம் ஏத்திக்கிட்டு வீட்டை வாசனையா வச்சுக்கோங்க வீட்டுல நமக்கு சனி பிடிச்சிருக்கு சனி தோஷம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா வீட்டுல சுத்தமா இருக்காது தொட்டி இருக்கும் அழுக்கு இருக்கும் கிடக்கும் எதிர்வர சக்திகள் அண்டி இருக்கும் நம்ம நிறைய பிரச்சனைகள் நடக்கும் அதெல்லாம் தீப தூபம் வாசபடியில பச்சரிசி கோலமாவால கோலம் போடுங்க பாரம்பரியமான ஒரு விஷயம் ஆயிரம் பேருக்கு தானம் பண்ணா என்ன புண்ணியம் கிடைக்குமோ அந்த புண்ணியம் அந்த கோலம் போடுறதுனால கிடைக்கும் இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது அது மாதிரி செய்யுங்க இப்ப பச்சரிசி கோலம் உங்களுக்கு தனமா அரைக்க முடியல அப்படின்னா இந்த ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பரை காண்டக்ட் பண்ணுங்க நைன் ஜீரோ ஃபோர் த்ரீ சிக்ஸ் டபுள் எயிட் சிக்ஸ் டூ சிக்ஸ் இந்த நம்பரை காண்டக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க நீங்கள் தினமும் அரைக்க வேண்டிய அவசியமே இல்லை கட்டியாக கொடுப்பாங்க பாக்ஸில் நீங்கள் அப்பப்போ ரெண்டு மூணு துண்டு எடுத்து போட்டு கோலம் எடுத்துக்கலாம் பெரிய புண்ணியம் அது மாதிரி பஞ்சதீப எண்ணெய் இப்போலாம் எவ்வளவு கலப்படம் எவ்வளவு தரம் இல்லாத எண்ணெய் கடையில் நூறுரூவாய்க்கு ஒரு லிட்டர் கொடுக்குறாங்க ஏதாவது கொடுக்க முடியுமா ஏதாவது ஒரு எண்ணெய் ஒரு லிட்டர் நூறுரூவாய்க்கு விற்கிறாங்க இல்லை எல்லாமே ஹோட்டலில் பயன்படுத்தின இரண்டாம் தர எண்ணெய்கள் பயன்படுத்தின எண்ணெய் அதை வந்து காய வச்சு சுட வச்சு அதுல மெழுகு அதுன்னு கலந்து எண்ணெயா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க பாவம் போக்க போன நம்மளுக்கு பாவத்தையே நம்ம திரும்ப கொண்டு வரும் தடவுல ஏமாத்தோம் நம்ம அதனால சுத்தமான ஆட்டின எண்ணெய்கள் குட் பேபி உங்கள்கிட்ட இருக்கு வாங்கி பயன்படுத்துங்க பசுமாட்டு நெய் இருக்கு பஞ்சகாவிய விளக்கு பஞ்சகாவிய சாம்பிராணி பஞ்சகாவிய அகர்பத்தி இதெல்லாம் இருக்கு பூஜை பொருட்கள் தரமான சுத்தமான பொருட்கள் இருக்கு இதை ஒரு விளம்பரம்னு நினைக்காம உங்களுக்கு ஒரு ஐடியா ஏன்னா யாரையுமே இங்க நம்ப முடியாது வேணா பயன்படுத்தி பாருங்க ஒரு டைம் உங்களுக்கே பிடிக்கும் நீங்க நம்புவீங்க அதனால தான் அப்படின்னு அலட்சியமா இல்லாம தரமான சுத்தமான பொருளை எந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்துறோமோ அந்த அளவுக்கு நூறு சதவிகிதம் பலம் நமக்கு கிடைக்கும் சரி அந்த மாதிரி ஏத்திக்கிட்டு சனி பகவானுக்கு விருதம் இருக்கிற அன்னைக்கு இந்த மந்திரத்தை சொல்லுங்க தயவு செஞ்சு இந்த மந்திரத்தை மனப்பாடம் பண்ணிங்க மிக முக்கியமான மந்திரம் சனி சாலிசா பாராயணம் இது நீலாஞ்சன சமபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மாத்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனச்சரம் அப்படிங்கிற அந்த மந்திரம் ஒரு நாளைக்கு இருபத்தி ஒரு முறை சொல்லுங்க ஒவ்வொரு சனிக்கிழமையும் விரதம் இருங்க நான் சொன்னது மாதிரி விரதம் இருங்க மாலையில ஒரு சிவன் கோவிலுக்கு போங்க சனி பகவான சுத்தி வாங்க நவக்கிரகத்தை சுத்தி வாங்க ஒன்பது முறை சுத்தி வாங்க அங்க தீபம் ஏத்துங்க முடிஞ்சா பஞ்சதீப தீப எண்ணெய வாங்கி கொடுங்க இல்லனா எல்லெண்ணெய வாங்கி கொடுங்க இல்லன்னா நெய் வாங்கி கொடுங்க கோவிலுக்கு தானமா கொடுங்க பல பாவங்களை அது தீர்க்கும் இந்த மாதிரி முக்கியமா நீங்க கண்ணிராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இறைவன் இன்னொரு பலமாக உங்களுக்கு இருக்கணும் இந்த உலகத்தில் நீங்க யாருமே நம்ப முடியாது எப்படி யாரையுமே நம்ப முடியாது நல்லவங்கன்னு நினைக்கிற எல்லாருமே உங்களுக்கு விரோதிகள் தான் துரோகிகள் தான் அப்ப இறைவன் தான் உங்களுக்கு துணை இன்னொரு நண்பன் உங்களுக்கு இறைவன் தான் இறைவனை நம்புங்க கண்டிப்பாக இந்த கண்ட சனியை ஈஸியாக கண்டம் பண்ணிடலாம் அதனால் உண்மையாக உழையுங்க நேர்மையாக இருங்க தானம் செய்யுங்க ஆன்மீக பயணத்தில் ஈடுபடுங்க ஏன்னா உங்களுடைய பிறப்பு கன்னிராசியில் பிறந்துட்டுமே அப்படின்னு எவ்வளோ நாள் வருத்தப்பட்டிருப்பீங்க ஆனால் மதிக்க முடியாத செல்வம் இந்த பிறப்பு அதை புரிஞ்சுக்குங்க அதனால் வாழ்க்கையில் விழுறதும் கஷ்டப்படுறதும் தவறே இல்லை விழுந்து கிடப்பதே சோர்ந்து கிடப்பதே தவறு அதனால நம்ம விழுந்தாலும் மறுபடியும் உடனே எழுந்து நடக்க வேண்டாம் உங்க இலக்குகளை நோக்கி ஓடிக்கிட்டே இருங்க அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திப்போம் நன்றி வணக்கம்